Hi everyone, welcome to my channel malarinpayanam. இன்றைக்கி மலரின் பயணத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடிப்பூரத்துக்கு விசேஷமாக நான் என்ன பண்ணேன், இந்த ஆடிப்பூரத்தோட விசேஷம் என்ன, இது ஏன் கொண்டாடுறாங்க, இதோடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாங்க. பொதுவாக இந்த ஆடிப்பூரத்தில் வந்து குழந்தை வரம் வேண்டுறவங்க வந்து அம்மனுக்கு இந்த மாதிரி வளையல் மாலை சாத்தி வேண்டிக்கிட்டால் அடுத்த வருஷமே குழந்தையோட கோயிலுக்கு வருவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக சொல்கிறாங்கங்க. அதே மாதிரி திருமண தடை இருக்கிறவங்க வந்து வேண்டிக்கிட்டாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே கண்டிப்பாக திருமணம் நடந்து அவங்களும் தம்பதி சமேதரனாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இதெல்லாம் போக, இல்லை எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு குழந்தை குட்டிலாம் இருக்குது அப்படின்னாலுமே நம்மளும் இந்த வழிபாடை செய்யலாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை வந்து மேலோங்கிறதுக்கும், வாழ்க்கையில் வந்து நிறைய சாதிக்கணும், பிரபலமாக வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஆடிப்பூரத்தில் இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய கனவை வந்து நிறைவேற்றிக்கலாங்க. ஸோ என்னோடய ஹோம் டவுன் வந்து சிவகாசிங்க. அதுலேருந்து ஜஸ்ட்டு 20 கிலோமீட்டர்ஸில் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்குது. ஸோ அந்த ஆண்டாள் கோயில் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமாக இந்த ஆடிப்பூரம் வந்து அங்கே நடைபெறுங்க. ஏன்னா ஆடிப்பூரத்தன்னைக்கு தான் ஆண்டாள் அவதரித்ததாக சொல்கிறாங்க. அந்த பூர நட்சத்திரத்தில் ஆண்டாள் வந்து அவதரித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடிப்பூரத்தன்னைக்கு ஆண்டாளை வந்து நம்ம மனப்பூர்வமாக வேண்டி வழிபட்டோம் அப்படின்னா பெருமாளோட பரிபூர்ண அனுகிரகமும் நமக்கு கிடைக்குங்க. இந்த நாளில் நம்ம அம்பாளை வந்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு புதிய சக்தி கிடைக்கும். இதன் காரணமாக வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தவங்களுக்கெல்லாம் தீராத கடன் பிரச்சனை இருக்குது, வேறு குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது, ரொம்ப எதை எடுத்தாலும் தடை வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு பிரச்சனையிலேருந்து மீண்டே வர முடியலை, இல்லை ஒரு நோய் நொடியிலேருந்து என்னால் வெளியே வரவே முடியல அப்படிங்கிற நிலையெல்லாம் மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆடி பூரத்து அன்னைக்கு வந்து நீங்கள் பக்கத்தில் உள்ள அம்மன் கோயிலுக்கு கொஞ்சம் வளையல் வாங்கி கொடுக்கலாம். இல்லை ஒரு உங்களால் முடிஞ்சது உங்கள் வீட்டில் இருக்க பூ பறித்து உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையில் உள்ள சாமிக்கே வந்து நீங்கள் பூ கட்டி அம்மனுக்கு வந்து பூ கட்டி போட்டு வழிபடலாம் நீங்கள். அதே மாதிரி ஆண்டாளுக்கு வந்து பூ போடுவாங்க. ஆண்டாள் மாலை அப்படின்னே சொல்லுவாங்க. சாதாரண மாலையை விட ஆண்டாள் மாலை வந்து தெரியும் அவங்க எல்லாருக்கும். ஸோ அந்த மாதிரி பூ கட்டி போட்டு உங்கள் வீட்டில் உள்ள ஒரு அம்மனையும் ஆண்டாளாக பாவித்து நம்ம வந்து இறை வழிபாடு பண்ணுறப்ப கண்டிப்பாக நமக்கு அந்த ஆண்டாளோட அனுகிரகமும் பெருமாளோட அனுகிரகமும் கிடைக்குங்க. இந்த வளையல் மாலைலாம் வந்து ரெடிமேடாகவே கிடைக்குதுங்க. இருந்தாலும் சாமிக்கு செய்கிறது அப்படிங்கிறது நம்ம கைகளால் நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ அப்படி செஞ்சோம் அப்படின்னா அது இன்னும் நமக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு க்ரியேட் பண்ணி கொடுக்குங்க. ஸோ இந்த மாலை வந்து நான் இதை வந்து ஒரு தடவை தான் இது வந்து நான் எனக்குமே கட்ட தெரியாது. நானும் மொத மொத வந்து நேற்று சாயந்தரம் தான் ட்ரை பண்ணேங்க. நம்ம வீட்டில் உள்ள அட்லீஸ்ட் அந்த வீட்டில் உள்ள சாமிக்காவது நம்ம வந்து கட்டி போடணும் அப்படின்னு நினச்சி கட்டினேன் நான். லாஸ்ட் இயர் வரலட்சுமி விரதத்துக்கு என்னோடய தங்கச்சி வந்து கட்டி கொண்டு வந்து கொடுத்தா மாலை. அந்த மாதிரி சாமிக்கு வரலட்சுமி பூஜைக்கு வரலட்சுமி அம்மாளுக்கு வந்து அவள் கட்டி கொடுத்தா. ஸோ இந்த தடவை வந்து இந்த சின்ன சின்ன வளையல் வச்சுருந்தனால நான் இந்த சின்ன சின்ன வளையலை வச்சு நான் வந்து யூடியூப் பார்த்து தான் நான் வந்து கற்றுக்கிட்டேங்க. ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு தடவை உள்ளே விட்டு எடுக்கணும். ஒரு ஒரு வளையலையும் அப்படியே வரிசையாக வச்சுக்கிட்டே வந்து பெரிய வளையல் இது வந்து ஒரு சிங்கிள் இதை வச்சு நூல் வச்சு கட்டுறதை விட ஒரு 2 அல்லது 3 நூலை அடுக்குன மாதிரிக்கு வச்சு கட்டினா இன்னும் நல்லா பார்க்க பார்வையாக கனமாக நல்லா இருக்குது. பட் இது சின்ன பேங்கிள்ங்கிறனால நான் வந்து ஒரே ஒரு அந்த நூல் வச்சு கட்டியிருக்கேங்க. இது வந்து இந்த எம்ப்ராய்டரி நூலுன்னு சொல்லுவாங்கள்ல, உள்ளன் த்ரெட்டு, அதை வச்சு தான் கட்டியிருக்கேன் நான். ஒரு சில பேர் வந்து அந்த பெரிய வளையல்லாம் வந்து லேஸ் வச்சு கட்டியிருந்தா என் தங்கச்சி லாஸ்ட் இயர். அந்த மாதிரி கட்டலாங்க நம்ம. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி நீங்கள் கண்டிப்பாக கட்டுங்கங்க. ஏன்னா இதை கட்டிகிட்டு இருக்கும் போதில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நானும் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி கட்டினாங்க. நான் உங்களுக்கு அந்த கிளிப்பிங்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம வந்து எப்படி கட்டுறோம், அது வந்து நீட்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நம்ம மனசு சந்தோஷமாக, நம்ம மனசு நிறைய அம்மனுக்கு வந்து செய்கிறப்ப அது வந்து கண்டிப்பாகவே ஒரு அழகு தாங்க. இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு லலிதா சகஸ்ரநாமம் கேட்கலாம் அல்லது படிக்கலாம். அப்படி படித்தோம்னா இன்னும் சிறப்பானதுங்க. அதே மாதிரி ஆடிப்பூரத்தன்று 108 காசு வச்சு மகாலட்சுமிக்கு நம்ம அர்ச்சனை செய்யலாம். அந்த 108 போற்றி சொல்லி மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணலாம். நீங்கள் வீட்டிலே வந்து ஒரு 4 பழம் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் தேன் ஊற்றி பஞ்சாமிர்தம் மாதிரி செஞ்சு வழிபடலாம். இல்லை ஒரு பால் பாயாசம் வந்து வச்சு வீட்டில் நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் வழிபடலாங்க. மல்லிகைப்பூ வந்து கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக மல்லிகைப்பூ வச்சு நீங்கள் சாமிக்கு அர்ச்சனை பண்ணுங்கங்க. எப்பயுமே வாசமான பூவை வச்சு அர்ச்சனை பண்ணுங்கள். அது வந்து ரொம்ப விசேஷமானது உங்களுக்கு. அதே மாதிரி கோ பூஜை செய்யலாம் இன்றைக்கி. இந்த மாதிரி நம்ம அம்மனை வழிபடுறப்ப நமக்கு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் பிரச்சனை உடனே தீருன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் அந்த பிரச்சனைக்கான வழியை வந்து கண்டிப்பாக நமக்கு காட்டுவாங்க. இந்த இல்லை நமக்கு அந்த பிரச்சனை தீர்றதுக்கான வழிமுறைக்கு யாராவது ஒரு ஆள் நமக்கு ஹெல்ப்புக்கு கண்டிப்பாக கடவுள் வந்து நமக்கு அனுப்பி வைப்பாங்கங்க. மொத்தம் வந்து 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. அதில் ஒரு சில நட்சத்திரங்கள் வந்து கடவுளோட சம்மந்தப்பட்ட நட்சத்திரங்களாக இருக்கும். அதாவது புண்ணியம் பெற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம், திருவோணம், விசாக நட்சத்திரம், கார்த்திகை, இந்த மாதிரி நட்சத்திரங்கள்லாம் வந்து புண்ணியம் பெற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதில் ஒன்று தான் பூர நட்சத்திரம் அப்படிங்கிறாங்க. அதிலும் ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரத்திற்கு அதிக சிறப்பு உண்டு. ஆடிப்பூரம் நாளில் தான் ரிஷிகள் முனிவர்கள் தங்களின் தவங்களை துவங்குவதாக சொல்லப்படுகிறது. ஸோ ரிஷிகள் முனிவர்களே ஒரு புது காரியத்தை தொடங்குறப்ப நம்மளும் ஒரு நல்ல ஒரு காரியத்தை வந்து இன்றைக்கி கண்டிப்பாக தொடங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது வெற்றி பெறுங்க. அதே மாதிரி இந்த உலகம் வந்து படைக்கப்பட்டதும் இந்த ஆடிப்பூர நாளில் தான், பூமாதேவி தோன்றுனது இந்த நாளில் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உலக அன்னையாக பராசக்தி உலகத்தை பெற்றெடுத்த தினம் என்பதால் இந்நாளில் அவளுக்கு வளைகாப்பு நடத்தி வழிபடும் வழக்கம் உண்டு. ஸோ அதனால தான் கோயிலில் வந்து சாமிக்கு வந்து இந்த நாளில் வந்து வளைகாப்புலாம் வைக்கிறாங்கங்க. ஸோ இதே நாளில் குழந்தை இல்லாதவங்களுக்கு இதே முறையில் வந்து நம்ம வளைகாப்பு மாதிரி செஞ்சு அம்மனுக்கு வளைகாப்பு ஒரு மணப்பலகையை வச்சு அதில் அம்மனுக்கு ஃபோட்டோ வச்சு அதில் அம்மனுக்கு வளைகாப்பு செய்கிற மாதிரி செஞ்சு சீர்வரிசை தட்டெல்லாம் வைக்கணுங்க. நம்மளால் முடிஞ்சது ஒரு பழம், இதை வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு அம்மனுக்கு வளைகாப்பு பண்ணி அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு அதே மணப்பலகையில் யாருக்கு குழந்தை வேணுமோ அவங்கள உட்கார வச்சு வளையல் போட்டு விடலாம் அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த மாதிரி இந்த நாளுக்கு என்னென்ன சிறப்புலாம் இருக்குதுன்னு சொல்லி என் ஹஸ்பண்ட்டை சொல்லி இந்த மாதிரி மாலை கட்டி சாமிக்கு போட்டால் நினச்ச காரியம் நிறைவேறுமா அப்படின்னு சொல்லியிருந்தேங்க. உடனே அவரும் நானும் கட்டுறேன்னு சொல்லி கட்டினது தாங்க அந்த மாலை. இந்த வளையல்லாம் வந்து நான் மீஷோவில் தாங்க வாங்கியிருந்தேன். பூஜா ப்ராடக்ட்ஸ் ஃப்ரம் மீஷோ அப்படின்னே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் கூட இந்த வளையலை ஷேர் பண்ணியிருந்தேன். கரெக்டாக இந்த 3 செட்டு சேர்ந்தே 180 ருபீஸ் தான் வந்திருந்தது. பட் இந்த வளையல் எல்லாமே வந்து வேறு வேறு சைஸு, திக்னஸ் எல்லாமே கொஞ்சம் வேறு வேறு மாதிரி தான் இருந்தது. ஸோ நான் இந்த மாலை கட்டுறதுக்கு ஆனால் இது ரொம்ப சூட்டாக இருந்ததுங்க. நல்லாவே இருந்தது, அழகாக இருந்தது. ஓகே, இது வந்து 180 ருபீஸ்க்கு நான் வாங்கினது. வீட்டில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சாமி படங்களுக்கு, அம்மன் படத்துக்கெலாம் இதை வச்சு மாலை கட்டி போடுறப்ப கண்டிப்பாக ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ மூலமாக நான் ஆடி பூரத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச நியூஸ் எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேங்க. இது எல்லாமே வந்து நான் ஒரு ஆடி பூரத்தை பற்றி ஒரு புக்கு வச்சுருந்தேங்க. அந்த புக்கில் இருந்து எடுத்த செய்திகள் தாங்க. ஸோ இந்த ஆடி பூரத்தன்னைக்கு மெயினாக நம்ம வந்து ஒரு 5 பொருள் வாங்கி வச்சு வழிபட்டோம் அப்படின்னா குறைவில்லாத செல்வம் வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்லுப்பு, அதுக்கப்புறம் வெள்ளை சர்க்கரை, இனிப்பு நாட்டு சர்க்கரை ஏதோ ஒன்று, வெல்லம் ஏதாவது, அடுத்து மஞ்சள் குங்குமம். எப்பயுமே மஞ்சள் மட்டும் தனியாக வாங்கக்கூடாதுங்க. ஸோ மஞ்சள் குங்குமம் சேர்த்து தான் வாங்கணும் வீட்டில் எப்பயுமே. அது மாதிரி வளையல், கண்ணாடி வளையல். கண்ணாடி வளையல் வாங்கி இந்த மாதிரி மாலையாக கட்ட தெரியல அப்படின்னா கூட சாமி பாதத்தில் நம்ம வளையலாக வச்சு வச்சு வழிபட்டுட்டு திரும்ப அந்த வளையலை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்புறம் பச்சரிசி. ஸோ நம்ம மலரின் பயணம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் அம்பாள் ஆசையுடன் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் வளமும் ஆரோக்கியமும் நிரம்பி இருக்கட்டுங்க. அனைவருக்கும் இனிய ஆடிப்பூரம் நல்வாழ்த்துக்கள். வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக என் கூட கமெண்ட் மூலமாக ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கங்க. Thanks for வாட்சிங் the video.